அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மேசராசியில் இருப்பாங்க. அவங்களுக்கு பெரும்பாலான நோய் வந்து எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை தவிர்க்கக்கூடிய ஒரு அக்குபஞ்சர் புள்ளி. தினமும் இந்த பாயிண்ட்டை நீங்கள் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ப்ரெஷர் கொடுக்கலாம். இந்த மூணு நட்சத்திரக்காரங்க கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி போடுற மாதிரி ஒரு சூழ்நிலை வருங்க. இந்த புள்ளி பேர் வந்து பார்த்திங்கன்னா அக்குபஞ்சரில் எல்ஐ ஃபோர் அப்படின்னு சொல்லுவோம். வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ ஜோதிடம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மருத்துவ ஜோதிடத்தில் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் அதில் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு ராசிகளில் பிறந்தவங்களுக்கு அக்குபஞ்சர் புள்ளிகள் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு அக்குபஞ்சர் புள்ளி நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். அதில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முதல் ராசி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேச ராசிங்க. இந்த மேச ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மேச ராசியில் இருப்பாங்க. அவங்களுக்கு பெரும்பாலான நோய் வந்து எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலையில் தாங்க பாதிப்பு ஏற்படும். அவங்க கீழே விழுந்தாலும் இந்த ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா தலையில் தான் அடிபடும். அது மாதிரி தலைவலி, ஒரு மாதிரி தலையில் நீர் கோத்துக்கிறது, சளி பிடிக்கிறது, அந்த மாதிரி தலையில் வரக்கூடிய பிரச்சனைகள், காது குடைச்சல் இருக்கும். கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி போடுறவங்க மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணு நட்சத்திரக்காரங்க கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி போடுற மாதிரி ஒரு சூழ்நிலை வருங்க. தலைமுடி பிரச்சனை, தலைமுடி கொட்டுறது, அதே மாதிரி பொடுகு தொல்லை, இந்த மாதிரி தலையில் பெரும்பாலான நோய்கள் வருங்க. அந்த மாதிரி தலை சார்ந்த பிரச்சனைகள் இந்த மேசராசிக்காரங்களுக்கு அதிகமாக வர்றதுக்கு அதை தவிர்க்கக்கூடிய ஒரு அக்குபஞ்சர் புள்ளி. தினமும் இந்த பாயிண்ட்டை நீங்கள் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ப்ரெஷர் கொடுக்கலாங்க. இந்த புள்ளி பேர் வந்து பார்த்திங்கன்னா அக்குபஞ்சரில் எல்ஐ ஃபோர் அப்படின்னு சொல்லுவோம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆள்காட்டி விரலும் கட்டை விரலும் சேரக்கூடிய இடங்க, இந்த மேடான பகுதி. இந்த புள்ளியை நீங்கள் என்ன பண்ணணும்னா ஜஸ்ட்டு ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே வரணுங்க. இந்த மாதிரி ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா காலை மாலை இந்த மாதிரி டைம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் ப்ரெஷர் கொடுக்கலாம். இந்த எல்ஐ ஃபோருங்கிற அக்குபஞ்சர் புள்ளி ப்ரெஷர் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா தலை சார்ந்த நோய்கள் உங்களுக்கு குணமாகும். இது வந்து மருத்துவ ஜோதிடத்தில் ஒரு முக்கியமான ஒரு புள்ளி இதில் நம்ம கண்டுபிடிச்சி மேசராசிக்காக எல்ஐ ஃபோர் நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரி வார வாரம் ஒரு ராசிக்கு நாங்கள் ஒரு புள்ளிக்கு நாங்கள் உங்களுக்கு சொல்லிட்டு வருவோம். இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி வந்து மதுரையில் சூஜோக் அடிப்படை பயிற்சி வகுப்பு நாங்கள் நடத்துறதுக்கு திட்டமிட்டிருக்கோம். இது வந்து மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா வில்லாபுரத்தில் இந்த Sujok seed therapy, colour therapy, number therapy பயிற்சி வகுப்பு காலை பத்து மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் நடக்குதுங்க. விருப்பம் இருக்கிறவங்க உங்கள் பேரை வாட்ஸ்அப்பில் கொடுத்து பதிவு பண்ணிக்கலாம். அதே மாதிரி பதினெட்டாம் தேதி பாளையங்கோட்டையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சூஜோக் கிளாஸ் நடக்குது. அடிப்படை பயிற்சி Sujok seed therapy, colour therapy, number therapy பயிற்சி வகுப்பு நடக்குது. இதில் கலந்துக்கணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் உங்கள் பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.